இதற்கான அமைதி அமைதி
எனக்கு ஹிந்தி கற்றுக் கொடுங்க. ஹிந்தியும் படித்தா அந்த கூடுவாஞ்சேரியை தாண்டி மத்திய அரசு பணிக்கு உபயோகமாக இருக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற மத்திய அரசு பணிகளுக்கு இந்த ஹிந்தியை கற்றுக் கொடுத்தால் அதுக்கு சார்ஜ் கூட இல்லை. ஹிந்தி பிரச்சார சபா மூலமா அதுவும் ஃப்ரீயாகவே கற்றுக் கொடுக்கப்படும். அதனால்
அமைதி அமைதி அமைதி. ஆஹ் இங்க வந்து ஆங்கிலம் வந்து நம்ம ஒரு நிமிஷம் அமைதி. ஆசாத் அண்ணா அமைதி. மாமன்ற உறுப்பினர் ஆசாத் அண்ணா கொஞ்சம் அமைதி காக்கவும்.
நம்முடைய தமிழ்நாட்டு குழந்தைகள்
நீங்க வந்து ஒரு நிமிஷம், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நீங்க தெரிவித்தது போல ஸ்கில் டெவலப்மெண்ட் முக்கியம், தமிழ் எவ்வளவு கற்கிறோன்றது முக்கியம், ஆங்கிலம் முக்கியம், பிரெஞ்சு வந்து கூடுதலாக ஒரு லாங்குவேஜா தான் நாங்க சொல்லியிருக்கோம். அதே போல பிரெஞ்சு வந்து எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு நாங்க திணிக்கல. எந்த குழந்தைகள் விருப்பப்படுறாங்களோ அந்த குழந்தைகள் வந்து பிரெஞ்சு கற்றுக்குமாறு தெரிவிக்கிறோம், திணிக்கப்படவில்லை.
இந்த ஆங்கிலம் கற்றுக் கொடுங்கள்.
அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஆங்கிலமுக்கும் வந்து போன ஆண்டே வந்து ஒவ்வொரு மாநகராட்சியில இருக்கக்கூடிய பள்ளிகள்ல காலையில அசம்பிளி கண்டக்ட் பண்றாங்க.
ஆங்கிலம்
அசம்பிளி கண்டக்ட் பண்ணும்பொழுது காலையில ஒரு இங்கிலீஷ் நியூ வேர்ட் சொல்லி அதற்கான அர்த்தம் என்ன, அதுல ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூ வேர்ட் சொல்லி தரோம். அதே போல் வகுப்பு வாரியா வந்து நியூஸ் பேப்பர் இங்கிலீஷ்ல கொடுத்து பசங்களுக்கு படிச்சு ப்ரொனவுன்சியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வரோம். அது இல்லாம கூடுதலாக ஆங்கிலம் கிளாஸ்ல வந்து ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து பத்து நிமிடம் இண்டிவிஜுவல் கான்வர்சேஷன், ஒரு குழந்தையும் இன்னொரு குழந்தையும் வந்து பத்து நிமிடங்கள் வந்து கான்வர்சேஷன் டெவலப்மெண்ட்டுக்காக இந்த பணி இது எல்லாமே வந்து இப்ப நம்ம லோக்கல் பாடி வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க கேட்ட கேள்விக்கு என்னோட பதில்.
அப்படி மேடம் இதுல ரெண்டு மூணு சொன்னீங்க, ஆனாலும் அது அவ்வளவு போதுமானதாக இல்லை. அதை சிலபஸ் ஒரு சப்ஜெக்டாவே எடுங்க, so that when they go for higher studies it will be useful. அது நிச்சயமாக நீங்க சொன்னதெல்லாம் அந்த படிக்கிறதெல்லாம் படிச்சாலும், நானே ஒரு குழந்தை ரெண்டு மூணு குழந்தைங்க படிக்கும் பொழுது அந்த ஹிந்து பேப்பர், அந்த யங் வேர்ல்ட் அதெல்லாம் படிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது அந்த intonation and pronunciation is not up to the mark for those children to face the interview. So நான் இதை குற்ற குற்றமாக கூறவில்லை.
உங்க உங்க கருத்துக்களை நாங்கள் கருத்தில் கொள்கின்றோம்.
அது thank you sir.